காலையில் விழித்தாலும் பெண், இரவில் தூங்கினாலும் பெண், வாழ்க்கையே பெண். அவனுக்கு தேவை I love you என்ற வார்த்தை. இதுதான் வாழ்க்கையின் லட்சியம், குறிக்கோள், நோக்கம். அதற்காக எத்துணை ஆண்டுகளையும் தியாகம் செய்வான் ஒரு முஸ்லிம் வாலிபன். திருமணம் செய்யாமல் ஒரு பெண்ணோடு விபச்சாரம் செய்கிறான். இல்ல மாஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர. திருமணம் செய்யாமல் ஒரு பெண்ணோடு பேசுகிறான், பழகுகிறான், ஆனந்தம் கொள்கிறான். இதுவா வாழ்க்கையின் குறிக்கோள்? இந்த சமூகத்தை உருவாக்குவதற்காகவா உமர் வாழ்ந்தார் ரலியல்லாஹு அன்ஹு? இந்த சமூகத்தை உருவாக்குவதற்காகவா சுமையா கொல்லப்பட்டார்? இந்த சமூகத்தை உருவாக்குவதற்காகவா தன் செல்வத்தை இழந்து, கண்ணியத்தை இழந்து, ஒரே ஒரு ஆடையோடு கஃன் துணிக்கு கூட வழி இல்லாமல் முஸ்அப் இப்னு உமைர் இழந்தார்? இந்த சமூகத்தை உருவாக்குவதற்காகவா ஹம்சா ரசூலின் சாட்சா ஈரக்குலை கடித்து துப்பப்பட்டு ஷஹீதானார்? இவர்களுடைய தியாகங்கள் எல்லாம் எதற்கு?